வணக்கம். காவல் தெய்வங்கள் கனவில் வந்தால் என்ன பலன்? காவல் தெய்வங்கள் அதாவது மதுரை வீரன், மாரியம்மன், திரௌபதி அம்மன், சுடலமுத்துசாமி, கருப்பணசாமி, காத்தவராயன், முனியாண்டி, சொரிமுத்து, பிலாவாடி, மாடன், வீரன் இந்த மாதிரியான காவல் தெய்வங்கள்லாம் கனவுல வந்தாங்கன்னா என்னென்ன பலன்? பொதுவாகவே காவல் தெய்வம் உங்கள் கனவுல வந்தாங்கனாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, ஐஸ்வர்யம், எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. மதுரை வீரன், கருப்பணசாமி இந்த மாதிரியான காவல் தெய்வங்கள், உக்கிரமான காவல் தெய்வங்கள்லாம் குதிரையில வந்து குதிரையில ஏறி வர்ற மாதிரி, கையில் வாள் வச்சிருக்கிறது மாதிரி உங்களுடைய கனவுல அந்த ரோந்து போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி காவல் தெய்வங்கள் வேட்டைக்கு போகிற மாதிரியோ இல்லை காவலுக்கு போகிற மாதிரியோ உங்களுடைய கனவுல வந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டுக்கு தெய்வ கடாட்சம் கிடைச்சிருச்சு, எந்த எதிரிகளையாலையும் உங்களுக்கு ஆபத்து கிடையாது. உங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி மன அமைதி கிடைக்கும், மன பாரங்கள் எல்லாமே குறையும், சுகமான அமைதியான வாழ்க்கை வாழ போறீங்க அப்படின்னு அர்த்தங்க. காவல் தெய்வங்கள் கனவுல வர்றது ஒரு மங்களகரமான அறிகுறிங்க. அதாவது நல்ல செய்திகள், ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்க வீட்லேயே சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான பொருள் தாங்க உங்களுடைய கனவுல குல தெய்வங்கள், அதாவது காவல் தெய்வங்கள் உங்கள் கனவில் வந்தால் நல்ல பலன்களை மட்டும்தான் தரும். உங்களுக்கு பாதுகாப்பான பலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வரும். நன்றி.